திருப்பலி முன்னுரை. போராடி ஜெபித்து வெற்றிகளை பெற்றுக்கொள்ள இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கைவிடப்பட்டவர்களுக்கும் துன்பத்தில் உழல்வோருக்கும் கேட்கக்கூட நாதி இல்லையே என்று தவிப்போருக்கும் அனைத்துலகின் மக்களுக்கும் இறை தந்தையிடம் கேளுங்கள், நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று உற்சாகப்படுத்தும் இறைமகன் இயேசு ஜெபிக்கும் ஆற்றலையும் நாம் கேட்பது கிடைக்கும் வரை ஜெபிப்பதை விட்டுவிடலாகாது என்றும் அறிவுறுத்துகின்றார். நீதி, நேர்மை, பாவி, பயனற்றவன் என்ற கண்ணோட்டம் கடவுளிடம் இல்லை. தந்தையிடம் கேட்பது போல் கேட்பதே உண்மையான இறைவேண்டல். அனைத்து தரப்பு மக்களையும் ஏற்றத்தாழ்வு எதுவுமின்றி அரவணைத்துச் செல்லும் திருச்சபை போன்று வழியறியாது தவிக்கும் இயலாதவர்களுக்கும் இன்முகம் காட்டி அருள் பணியாற்றும் இறை பணியாளர்கள் போல இறை சமூகம் இறைவேண்டல் செய்யும் ஒவ்வொருவர் வாழ்விலும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய காத்திருக்கிறது. நேர்மையற்றவர்களையும் பாவிகளையும் நல்வழிப்படுத்தும் ஒரே அருமருந்து ஜெபம். கைம்பெண்ணின் நம்பிக்கையும் முயற்சியும் முடிவில் வெற்றி பெற்றது போல நம்மோடு வாழும் நேர்மையற்றவர்களும் மனமாற்றம் பெற்று புது பிறப்பாக வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயணம் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அமலேக்கியரை எதிர்த்து போரிடவும் கடவுளின் வெற்றியை கை கொள்ளவும் இஸ்ரேல் மக்கள் கையில் எடுத்த ஆயுதம் ஜெபம். போருக்கான தயாரிப்பு ஒருபுறம், மலையுச்சியில் ஏறெடுக்கப்பட்ட நம்பிக்கையின் ஜெபம் மறுபுறம். ஆம், மோசே முழங்கால்களை முட முடக்கி இரு கைகளையும் வானத்திற்கு நேராய் உயர்த்திய போதெல்லாம் அமலேக்கியர் வீழ்த்தப்பட்டனர். இஸ்ரேல் மக்களோ வெற்றி முரசு கட்டி கொண்டாடினார்கள். கடவுளின் பாதத்தில் நம்மை தாழ்த்தி அவர் கருணையில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தீமோத்தேயு இறை பணியின் நற்செய்தி அறிவிப்பு பணியில் நிலைத்திருக்க தேவையான அறிவுரைகளை திருத்தூதர் பவுல் வலியுறுத்தி கூறுகிறார். இறை வார்த்தையும் இறைவேண்டலும் கடவுளின் தூண்டுதலும் ஞானமும் ஆகும். அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ்வதற்கும் பயிற்றுவிக்கிறது என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு.
இறை வேண்டலில் நிலைத்திருக்க கற்றுக் கொடுத்த எம் அன்பு இறைவா, போராட்டங்கள் சூழும் போதெல்லாம் இறை வார்த்தையிலும் இறை வேண்டலிலும் நிலைத்திருந்து வெற்றி வாழ்க்கை வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, அடுத்த அடி எடுத்து வைக்க வலுவின்றி விழுந்து கிடக்கும் பொழுதெல்லாம் உம் நம்பிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு புது நம்பிக்கையும் புது வாழ்வும் பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. என் வீடு இறை வேண்டலின் வீடு என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, ஆலயங்களில் பரிசுத்தம் பேணப்படவும் இடைவிடாமல் இறை வேண்டல்கள் ஏறெடுக்கப்படவும் நம்பிக்கையின் ஜபங்களால் பாருலகை வாழ்வித்திடவும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. அல்லும் பகலும் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட அறிவுறுத்திய எம் அன்பு இறைவா, திக்கற்ற பிள்ளைகளின் நீதி மறுக்கப்படும் போதெல்லாம் உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு கதறி அழுது வேண்டுதல் செய்து பெற்றுக்கொள்ளும் மனநிலையை எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. குழந்தைகள் மற்றும் பாலகர் மொழியிலும் உம்மை புகழ ஏற்பாடு செய்த எம் அன்பு இறைவா, நம்பிக்கையிலும் ஞானத்திலும் குறைவுள்ளவர்களாகிய நாங்கள் எப்போதும் உமது சமூகத்தில் குழந்தைகளைப் போல எம்மை தாழ்த்திடவும் உமது மாட்சிமை பெருகும்படி வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.